அந்த புராணம் சூரசம்ஹார கதை வடிவம். பிரம்மதேவரிடமிருந்து தட்சன் மற்றும் காசிப முனிவர் ஆகியோர் பிறந்தனர். இந்த காசிப முனிவருக்கு சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் என மூன்று மகன்கள் இருந்தனர். சூரபத்மனின் வரங்கள். சூரபத்மன் அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியாரிடம் கல்வி கற்று அதன் பின் சிவபெருமானை நோக்கி மிகவும் கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் பின்வரும் மகத்தான வரங்களை அவனுக்கு அளித்தார். நூற்று எட்டு யுகங்கள் ஆயுள், ஆயிரத்து எட்டு அண்டங்களை ஆளும் அதிகாரம், இந்திரஜாலத்தால் இயங்கக்கூடிய சிறப்பு தேர், சிவசக்தியைத் தவிர வேறு யாராலும் அழிக்க முடியாத வரம், தேவர்களின் துன்பம். இந்த வரங்களைப் பெற்றதால் சூரபத்மனுக்கு பெரும் ஆணவம் உண்டானது. அவன் தேவர்களை பலவாறு துன்புறுத்தத் தொடங்கினான். இந்திரனின் மகன் ஜெயந்தன் உட்பட அனைத்து தேவர்களையும் சிறையில் அடைத்து துயரப்படுத்தினான். தாங்க முடியாத துயரத்தில் தவித்த தேவர்கள் அனைவரும் இறுதியாக சிவபெருமானின் திருவடிகளை சரணடைந்தனர். முருகனின் பிறப்பு. தேவர்களின் குறையை தீர்க்கத் திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் தமது ஞான சக்தியை வெளிப்படுத்தினார். சிவபெருமானின் நெற்றியில் உள்ள மூன்றாவது கண்ணிலிருந்து ஓர் ஒளிப்பிழம்பான ஜோதி சக்தி தோன்றியது. அந்த ஜோதியிலிருந்து ஆறு தீப்பொறிகள் பிரிந்து சென்றன. அந்த பொறிகளை கார்த்திகை பெண்கள் ஏற்று ஆறு குழந்தைகளாக வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி அந்த குழந்தைகள் அனைத்தையும் ஒன்றாக இணைத்தார். அவரே ஆறு முகங்களுடன் கூடிய முருகப்பெருமான். போர் மற்றும் வெற்றி பெறும் போருக்கான காலம் வந்தது. சூரபத்மனும் அவனது புதல்வர்களான பானுகோபன், இரணியன், அக்னிமுகன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியோரும் முருகனுடன் போரிட்டனர். சூரனின் அனைத்து மாயச் சண்டைகளும் முருகப்பெருமானின் திருக்கைவேல் முன் தோல்வியடைந்தன. இந்த போரின் விளைவாக முருகனுக்கு வேல், மயில் வாகனம், சேவல் கொடி ஆகியவை கிடைத்தன. சூரனைப் பிளந்த வேல் தோல்வியைத் தவிர்க்க எண்ணிய சூரபத்மன் தன் மாய சக்தியால் மலை, கடல், இருள், யானை, மாமரம் என பல்வேறு உருவங்களாக மாறிப் போரிட்டான். ஆறு நாட்கள் நீடித்த கடுமைக்குப் பின் ஏழாம் நாள் முருகன் தன் கூர்மையான ஞான சக்தியான வேலால் சூரனைத் துளைத்தார். மாமரமாக நின்றிருந்த சூரன் இரண்டாக பிளந்தபோது ஒரு பகுதி முருகனின் நிரந்தர வாகனமான மயிலாகவும் மற்றொன்று கொடியில் பறக்கும் சேவலாகவும் உருமாறியது. இதுவே சூரசம்ஹாரம். இந்த வெற்றி திருநாள் திருச்செந்தூரில் ஒவ்வொரு ஆண்டும் சஷ்டி விரதமாக கொண்டாடப்படுகிறது. வெற்றிவேல், வீரவேல்.